அன்பர்களே வணக்கம். நாம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது தொலைந்த பொருட்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கும் இழந்த வாழ்க்கைய திரும்ப எடுக்கிறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதா அமையக்கூடிய கார்த்த வீரார்ஜுனர் மந்திர தந்திர வித்தைகளை பார்க்க போறோம். கார்த்த வீரார்ஜுனர் உருவான விதம் எப்படின்னு சொன்னா, திருமாலின் சுதர்சன சக்கரம்தான் கார்த்த வீரார்ஜுனர் அப்படி சொல்லுவாங்க. அதாவது திருமாலின் சுதர்சன சக்கரம் திருமாலின் பேரில் கார்த்த வீரார்ஜுனராக பிறந்ததாக தான் சொல்லுவாங்க. இது கேரளாவில் ஆயிரவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால என்ன பயன்னு சொன்னா, காணாமல் போன பொருட்கள் கிடைக்கும்னு சொன்னா இந்த கார்த்த வீரார்ஜுன மந்திரத்தை ஜபிச்சா போதும், காணாம போன பொருட்கள் எந்த விதத்திலேயாவது உங்களுக்கு வந்து சேரும். அதே போல கொடுத்த கடன் வரல, நம்மளுடைய பொருள் எங்க இருந்தாலும் அது திரும்ப வரும். நிலத்தை நிறைய இழந்துட்டோம், ஏமாற்றி வாங்கிட்டாங்க அப்படி சொன்னா அந்த நிலம் மறுபடியும் திரும்ப வரும். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயங்களுக்காக நம்மளை வந்து பகடக்காய் ஆடுவாங்க. வழக்குகள், ஆகாத வழக்குகள், பொய்யான வழக்குகளை போட்டு நம்மளை கேவலப்படுத்த நினைப்பாங்க. இந்த விஷயங்கள்ல இருந்து மீள்றதுக்கும் இந்த கார்த்த வீரார்ஜுன மந்திரம் வந்து ஜபிச்சா போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். நல்ல நிலைமைக்குன்னு சொன்னா நல்ல காரியங்களுக்காக நாம் முறையிடும் போது கட்டாயம் நல்ல நிலைமைக்கு வரும். தவறான விஷயங்களுக்காக அடுத்தவன் சொத்தை அபகரிக்கணும், அடுத்தவன் பொருளை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சா வேலை செய்யாது. ஏன்னா நான் முன்கூட்டியே சொல்றேன், இது வந்து இழந்த பொருட்களை எடுக்கிறதுக்காக. இதுக்கு முன்ன நீங்க பெயரு புகழ் ரொம்ப பெரிய அளவுல இருந்திருப்பீங்க, பெயர் புகழ் நல்ல மரியாதையோடு இருந்திருப்பீங்க ஊர்ல. ஆனா இப்ப வந்து ஒண்ணுக்குமே வழி இல்லாத ஒரு சூழ்நிலை, முன்னோர்கள் செஞ்ச சாபம், முன்னோர்கள் செஞ்ச தோஷம், இந்த விஷயங்களுக்கு இந்த பிரச்சனைகளால என்ன ஆயிரும், உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்ப என்ன பண்ணணும், இந்த மந்திரத்தை ஜபிச்சுட்டு வந்தேன்னு சொன்னா, தினமும் கார்த்த வீரார்ஜுனரை நினைச்சு இந்த மந்திரத்தை ஜபிச்சுட்டு வந்தேன்னு சொன்னா என்ன ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம். எப்படி பழைய பெயர் புகழ் மரியாதை எல்லாமே கைகூடி வரும். இது ஒரு வகையான ஒரு விஷயம். அதே மாதிரி வெளியில நிறைய பேருக்கு நம்ம பணம் கொடுத்திருப்போம், முன்கூட்டியே பணம் கொடுத்திருப்பாங்க, உங்க அப்பா தாத்தா காலத்துல பணம் கொடுத்திருப்பாங்க. ஆனா அவங்கெல்லாம் அதை மறந்துடுவாங்க, என்ன சாட்சி இருக்கு அப்படி கேட்பாங்க. அப்போ நீங்க அவங்கள நினைச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்கெல்லாம் பணம் தர வேண்டியிருக்கு, நம்ம எப்படி கேட்கறது, எந்த வகையில கேட்கறது, என்ன ஆதாரம் இருக்கு, எந்த ஆதாரமே இல்லை, அப்ப நம்ம எப்படி வாங்குறது அப்படின்னு நினைச்சிருப்போம். அப்ப நீங்க நினைக்க செய்யக்கூடிய இந்த கார்த்த வீரார்ஜுன மந்திரத்தை சொன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா பணம் உங்க கைக்கு தேடி வரும். நீங்க போய் கேட்க வேண்டிய தேவையே இல்லை.
கார்த்த வீரார்ஜுனரோட சக்தி வந்து பெரிய தேவர்களையே அடக்கி ஆண்ட மன்னன் வந்து ராவணன். எப்பேற்பட்ட தவசக்திகள் நிறைந்தவர்களையே அடக்கி ஆண்டு வெல்லக்கூடிய வலிமை படைச்சவன் வந்து ராவணன். அந்த ராவணனையே வெல்லக்கூடிய வலிமை இந்த கார்த்த வீரார்ஜுனருக்கு தான் உண்டு அப்படி சொல்லுவாங்க. அதனால இது வந்து ஒரு அதீத சக்தினே சொல்லலாம் இந்த கார்த்த வீரார்ஜுன மந்திரம். இந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதோட மந்திரத்தை நான் இப்ப சொல்றேன். கார்த்த வீரார்ஜுன மந்திரம். ஓம் ப்ரோம் பிரீம் கிரீம் ப்ரூம் ஆம் கிரீம் குரோம் ஸ்ரீம் ஹூம்பட் கார்த்த வீரார்ஜுனாய நம. இதுதான் இந்த கார்த்த வீரார்ஜுனர் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தா உங்களுக்கு தொலைந்து போன பொருட்கள், களவு போன பொருட்கள், நஷ்டமடைந்த பொருட்கள், நியாயமான வழக்குகள், கல்வியில நல்லா இல்லை அப்படி சொன்னா கல்வியில சிறந்து வழங்குறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும். இந்த மந்திரத்தை ஜபிச்சுட்டு வந்தாலே நமக்கு இந்த மாதிரி இழப்புகள் எதுவுமே ஏற்படாது. வாழ்க்கையில இழப்புங்கிறதே இருக்காது. எவனோ ஒருத்தன் நம்ம இடத்துல வந்து களவு பண்ணிட்டு போயிட்டான், யாரோ ஒரு ஆள் வந்து நம்ம இதை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, தவறான வழிகள்ல பிடுங்கிட்டு போயிட்டாங்க, இப்படிலாம் இந்த மாதிரி இழப்புகள் இருக்கவே இருக்காது. இதுதான் இந்த மந்திரத்தோட சக்தி. இதை தவறாம சொல்லி பயனடையுங்க. நன்றி, வணக்கம்.